நேற்றுக்கு நான் ஜிம்மில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு பையன் வந்தான். என்ன பண்ணுறேன்னு கேட்டேன். நான் பிரியாணி பண்ணி விற்கிறேங்கிறான். டெய்லி 1000 பிரியாணி, ஞாயிற்றுக்கிழமை 10,000 பிரியாணி. அவன் மாதம் வந்து 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறான். நீ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு 15,000 ரூபா. அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸில் உண்மையிலேயே படிச்சிட்டிங்கன்னா மாதம் 5 லட்ச ரூபாயை சம்பாதிக்கலாம். அதுதான் உண்மையான கம்ப்யூட்டர் சயின்ஸ். நான் கேட்டேன் ஒரு மாணவன், என் ஃப்ரெண்டு நிறைய பேர் அமெரிக்காவில் பெரிய பெரிய போஸ்ட்டில் இருக்கிறாங்க கம்ப்யூட்டர். நான் தமிழ்நாட்டில் 36 வருஷமாக போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன பிள்ளைகள், சார் நீங்கள் அட்மிஷன் வாங்கி கொடுத்தா சார் நான் இன்னைக்கு கீழ்பாக்கு மெடிக்கல் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கிறேன். நீங்கள் எனக்கு அன்னைக்கு ஒரு ஸ்கூலில் அட்மிஷன் வாங்கி கொடுத்தீங்க, இன்றைக்கி நான் நியூராலஜி டிபார்ட்மெண்ட் ப்ரொஃபஸர்னு சொல்லி நேற்றுக்கு ஆள் பார்க்க வந்தார். நிறைய இன்ஜினியர்ஸ் பார்க்குறேன் அமெரிக்காவில். வாங்க சார் எங்கள் வீட்டில் தங்குங்க, பெரிய பெரிய பங்களோ. என்ன சம்பளம்னு கேட்டேன். 10 கோடி ரூபாய். ஒரு ஃப்ரெண்டு சொல்கிறான் 10 கோடி. என்ன கூப்பிட்டுருக்காரு, யூஎஸ் வாங்க சார், நானே டிக்கெட் போடுறேன் வாங்க. நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நான் கேட்டேன், நீங்கெல்லாம் 10 கோடி வாங்குறீங்களே, தமிழ்நாட்டில் 20,000 ரூபா தானே சம்பளம் கிடைக்குது நிறைய பேருக்கு, அவங்களும் உங்களை மாதிரி தானே கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்காங்கன்னு கேட்டேன். அவர் சொல்றாரு, சார் அவங்கெல்லாம் இன்ஜினியர் கிடையாது, இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ். அவர்களெல்லாம் பொறியியல் பட்டதாரிகள் அல்ல, அவர்கள் பொறியியல் பட்டம் பெற்றவர்கள், சர்டிஃபிகேட் வச்சிருக்காங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு இன்ஜினியரிங் பற்றி ஒன்றும் தெரியாது. ஸோ முதல் முதல்ல எது பிடிச்சிருக்கோ அது படிங்க. நிறைய கம்யூனிகேஷன் டெவலப் பண்ணணும். கம்யூனிகேஷன் ஸ்கில், இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ், அது இருந்தால் தான் வேலை கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் வெறும் தமிழ் ஒழுங்காக பேச தெரிஞ்சாலே வேலை கிடைக்குங்க. வெறும் ஆங்கிலம் நல்லா பேச முடியுமா, வேலை கிடைக்கும். தமிழ்நாடு காவல்துறையில் 1,50,000 போஸ்ட் இருக்குது. இந்திய ராணுவத்தில் 13 லட்சம் போஸ்ட் இருக்குது. Military, paramilitary, CRP, BSF, assistant commandant, அந்த மாதிரி போஸ்ட் நிறைய இருக்குது. அங்கே எல்லாமே சேர்த்து ஒரு 8 லட்சம் 9 லட்சம் போஸ்ட் இருக்குது. இப்படி அரசு பணிகள் இருக்குது, லட்சக்கணக்கான பணிகள் இருக்குது. Gazetted officers, direct DSP, direct RDO, கொஞ்சம் கழிச்சு IAS வாங்கிடலாம். Group 1 services, government of Tamil Nadu, UPSC, IAS, IFS, IPS, இது போன்ற பதவிகள். இதுக்கும் ஒரு பட்டப்படிப்பு தேவை இருக்குது. இந்த பட்டப்படிப்பினுடைய முக்கியத்துவம் என்னென்னா, நீங்கள் விரும்புனதை படிங்க. பட்டப்படிப்பில் முக்கியத்துவம் என்னென்னா, நீங்கள் பட்டப்படிப்பு படித்தா தான், டிகிரி படித்தால்தான் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஆக முடியும், ஒரு டிஎஸ்பி டைரக்டர் ஆக முடியும், ஒரு IPS அதிகாரி ஆக முடியும், ஒரு IAS அதிகாரி, Indian foreign service, Indian forest service, central paramilitary ஃபோர்ஸில் commandants, அதுக்கு ஒரு டிகிரி தேவைப்படுது. இன்ஜினியரிங் படிச்சுட்டு இந்திய ராணுவத்தில் நேரடியாக போய் ஆஃபீஸராக ஜாயின் பண்ணலாம். ஒரு இன்டர்வியூ மட்டும் பண்ணால் போதும். எது பிடிச்சிருக்குன்னு பாருங்கள், அங்கே போய் சேரலாம், அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எனவே ஒரு பட்டப்படிப்பு என்பது அடிப்படை. தமிழ்நாட்டிலே 500 இன்ஜினியரிங் காலேஜ், ஏகப்பட்ட ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், அரசாங்கம் நிறைய உதவி தொகைகள், பெண்களுக்கு 1000 ரூபாய் படிக்கிறவங்களுக்கு, இப்போ பாய்ஸுக்கு அதை வரப்போகுது. நீங்கள் IAS படிக்கிறதாக இருந்தால் நான் முதல்வன் திட்டம்.